Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் எப்படி வந்து பிஜிடிஆர்பிக்கு நாம் வந்து தயாராக இப்போ வந்து இருக்கிறோமோ, அதனுடைய பர்சன்டேஜ் எப்படி இருக்கும், நம்மளுடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்றது எதை தீர்மானிக்கிறது அப்படின்னா, நீங்கள் எந்த மாதிரி வந்து எஃபர்ட் போடுறீங்க அப்படின்றத பொறுத்து தான். அதற்கு சரியான பயிற்சி, திட்டமிடுதல் எல்லாமே வேணும். பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பிஜிடிஆர்பியில் தான் அதிகப்படியான உங்களுக்கு வந்து போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு இருபது ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வந்து அப்கிரேட் ஆகிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு போஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து கூடும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது போஸ்ட் அல்லது ஒரு ஏழு போஸ்ட் கொடுத்தா கூட ஒரு நூற்றி நாற்பது போஸ்ட் கிடைக்கும். ஒவ்வொரு தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப்பில் இருக்கக்கூடிய அந்த நாலு, அப்புறம் ஆர்ட்ஸ் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று, ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏழு அட்லீஸ்ட் சப்ஜெக்டுக்கு ஒரு இருபது போஸ்டாவது கண்டிப்பாக கூடும். ஏற்கனவே வந்து சில ஸ்கூல்ஸில் வந்து இன்னும் வந்து எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி போன்ற பாடங்களுக்கான இன்னும் வந்து ஒரு அப்கிரேட் ஆகியும் இன்னும் வந்து அதுக்கான ஒரு ஃபினான்ஸ் ஒதுக்கலை. ஸோ அந்த காலி பணியிடங்களும் வந்து உங்களுக்கு சேரும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக ஒரு அதிகப்படியான காலி பணியிடங்களை கொண்டுள்ள இந்த டிஆர்பி அடுத்து வரக்கூடிய டிஆர்பிக்கும் நிறைய கேப் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த டிஆர்பிக்கும் இந்த டிஆர்பிக்கும் உள்ள கேப் அழகாக தெரிஞ்சிருக்கும். அப்போது அடுத்து வரக்கூடிய டிஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டுக்கான காலம் முடிவடையுது. அதுக்கப்புறம் வந்து இந்த போஸ்டிங் போட்டதுக்கு அப்புறமா இன்னும் வேக்கண்ட் கிரியா கிரியேட் ஆகுவதற்கு ஒரு ஆயிரம் போஸ்ட் ரெண்டாயிரம் போஸ்ட் கிரியேட் ஆகிறதுக்கு ஒரு இரண்டு வருடங்களாவது ஆகும். Two thousand twenty nine thirty அந்த ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சான்ஸை வந்து தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லை, எஜுகேஷன் சைக்காலஜி தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறதுனால அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. அது வேணுன்றவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்டோபர் ஆறு வரைக்கும் நடைபெறக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வர்றவங்க வரலாம். அது மட்டும் இல்லை, காமர்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகியாச்சு. ஏற்கனவே வந்து இரண்டு டெஸ்ட் வந்து போயிடுச்சு. ஸோ அதற்கு வேணுங்கிறவங்க இந்த வாரத்துக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ காமர்ஸ் நண்பர்களும் பிற சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்கள் எஜுகேஷன் சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் வரலாம். இது கடைசி முயற்சியாக உங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். ஏற்கனவே வந்து ஏஜ் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கக்கூடியவங்க எஜுகேஷன் சைக்காலஜியில் நல்ல மார்க் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ போஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. உங்களுக்கு உங்களுடைய கட் ஆஃப் வந்து அந்த த்ரீ டிஜிட்டில் இருக்கணும். நூறு மதிப்பெண்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக வந்து உள்ளே வர முடியும். ஸோ அதற்கான இந்த சிறப்பான ஒரு வகுப்புகள், பயிற்சிகள் மற்றும் டெஸ்ட் பேட்சுக்கு தான் இப்போ வந்து கூப்பிட்டுருக்கோம். இனிமேல் கிளாஸ் அப்படின்றது வாய்ப்பு இல்லை, அதை படிக்க முடியாது, இல்லை கேட்க முடியாது. அட்லீஸ்ட் நீங்கள் படித்து அதை திரும்ப திரும்ப பயிற்சி செய்வதன் மூலம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உங்களுடைய கட் ஆஃபை உயர்த்தி கொள்ள முடியும். அதனால் காமர்ஸ் நண்பர்கள், எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் டெஸ்ட் பேட்சுக்கு இந்த வாரம் தான் கடைசி. அதுக்கப்புறம் என்ரோல்மெண்ட் கிடையாது. ஸோ இதை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள்.
இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.